காசு பணம் துட்டு மணி மணி நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் திங்கிறான்.
ப்ரோ என்ன ஏன் ப்ரோ நாராயண்றீங்க? நான் என்ன ப்ரோ பண்ணேன்?
உங்களே சொல்லல பிரதர், பக்கத்துல இருந்தனால உங்களை நான் சொல்றேன்.
ம்.
ஒரு குறியீடு தான். இந்த அரசியல்வாதிகள் தான் வந்து மக்களுடைய பணத்தை வந்து சுரண்டுறாங்க, அது மக்களுக்கே வந்து தெரியும்.
ம். ஆமா.
ஆனா எலெக்ஷன் சமயத்துல அவங்களே வந்து காசு தரோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மக்கள் வந்து சில பேர் அறியாமையினால அந்த காசை வாங்கிட்டு ஓட்டெல்லாம் குத்திடுறாங்க. காசு தானே எல்லாத்துக்கும் பிரதானமாக இருக்கு.
நிச்சயமா.
அதனால குஜராத் எலெக்ஷன் வந்ததுனால ஒருத்தர் அந்த காசை பத்தி அந்த நோட்டை பத்தியே பேசி கவனம் ஈர்த்திருக்காரு.
ம்.
யார் அவருங்கிறத ஷோக்குள்ள போய் பார்த்துடலாமா?
பாத்திரலாம் bro.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் வருண். தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாள் ஆனா கூட இன்னும் வெடி சத்தம் அங்கங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கு.
ஆமா
நிறைய பேர் இன்னும் வெடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று நைட்டெல்லாம் கூட நம்ம போகும்போது பார்த்தோம், நிறைய வெடிகள் வெடி சத்தங்கள் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா, வெடியை தாண்டி இந்த வான வேடிக்கையை தான் நைட் ஆச்சுன்னா விட்டுட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க போல இருக்கு மக்கள்.
ஆமா.
இந்த மழை விட்டும் தூவான விடலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமா.
ஆனா எவ்வளவு பிசினஸ் ஆயிருக்குன்னு விசாரிக்கிறப்ப விருதுநகர் மாவட்டத்துல மட்டுமே நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் பிசினஸ் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் கம்மி தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடிலாம் வந்து ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் கோடி வரைக்கும் பிசினஸ் ஆகுமா, இப்ப நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் பிசினஸ் ஆயிருக்கு.
ஓ.
இதுவுமே கம்மியான அமௌண்ட்லாம் வந்து சொல்ல முடியாது. ஆனா பட்டாசு அந்த உற்பத்தியாளர்களும் சரி, அங்கங்க கடை வச்சு விற்பனை பண்ணாங்கல்ல, அவங்களுமே நல்ல லாபம் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க இந்த தீபாவளி. இதை தாண்டி என்னன்னா நிறைய இடங்கள்ல பட்டாசு வெடி விபத்தும் வந்து நடந்திருக்கு. நிறைய குடிசையில வந்து எரிஞ்சே சாம்பலா இருக்குன்னு வந்து தரவுகள்லாம் கிடைச்சிருக்கு.
ம், ம்.
தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி எண்பத்தி நாலு இடங்கள்ல தீப்பற்றி எரிஞ்சிருக்கு இந்த பட்டாசு விபத்துனால.
ம்.
அதே மாதிரி காயம் பட்டவங்க, அந்த பட்டாசு வெடிக்கிறப்ப காயம் ஏற்பட்டுரும்ல, தீக்காயம் ஏற்பட்டுரும்ல, அவங்களோட எண்ணிக்கை மட்டுமே தமிழ்நாடு முழுக்க ஐநூத்தி இருபத்தி ஐந்து பேர்னு சொல்றாங்க. நல்ல வேளை ஒரு உயிரிழப்பு கூட இல்லை, அது கொஞ்சம் ஆறுதல் அளிக்குது.
ம். அதான் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஒரு சைடு வந்து காற்று மாசு அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு சொல்றாங்க, இன்னொரு சைடு பட்டாசு விற்பனை வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ம்
என்னதான் குறைஞ்சிருந்தாலும் நம்ம நேத்து பேசின மாதிரி டாஸ்மாக் விற்பனையோட இது பல மடங்கு அதிகமா இருக்கே ப்ரோ.
டாஸ்மாக் ப்ரோ, டாஸ்மாக நீங்க பீட் பண்ண முடியாது ப்ரோ. அதை பத்தி பேசினா வேற செந்தில் பாலாஜி வேற மிரட்டுவாப்ல, கேஸா போட்டுருவோம், எங்களுக்கே ஒரு டேட்டா கிடைக்கல, உங்களுக்கு எப்படி டேட்டா கிடைச்சதுலாம் கேட்பாரு.
எப்படி? ஆமா, உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
சரி நீங்க டேட்டாக்களை விடுங்க, ஆ கரெக்டா இல்லையா?
ம் ம் விடுங்க.
பெரிய டேஷ்போர்டெல்லாம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா, அந்த கணக்கு போடுங்க, இல்லைன்னா அண்ணாமலை வந்து எக்ஸல் ஷீட்டை அவர் எடுத்து போட்டுற போறாரு, பாத்துக்குங்க. கோவை கார் வெடிப்பு சம்பவத்துல வந்து இன்னும் அந்த பரபரப்பு அடங்கவே இல்லை. அதுல அடுத்தடுத்த அப்டேட்டுகள் என்ன ப்ரோ?
என்னன்னா தீவிரமாக NIA விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று இந்த விசாரணை ஆரம்பிச்சுட்டு தான் நம்ம வந்து சொன்னோம். இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாவே தமிழக அரசே வந்து NIA விசாரிக்கட்டும், தேசிய பாதுகாப்பு முகமே விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரைலாம் வந்து பண்ணியிருக்காங்க. முதல்வர் மு க ஸ்டாலினும் தலைமைச் செயலகத்துல டிஜிபி உள்ளிட்ட தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட எல்லாரும் கூடயும் இந்த ஆலோசனைலாம் வந்து மேற்கொண்டிருக்காரு. இப்ப இந்த ஜமேசா முபின் அவர் யார் யார் கூட எல்லாம் தொடர்புல இருந்தாரு, அவர் யார் யார் கூட எல்லாம் வர்த்தகம் பண்ணாங்கிற வரைக்கும் டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் யாருன்னா ஒரு பழைய புத்தக கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதற்கு பிறகு பழைய துணி வியாபாரம் வந்து பண்ணியிருக்காரு. இவருக்கு ஒரு மனைவி, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு அந்த வெடி விபத்து நடக்குது. ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதியே அவருடைய வீட்டில இருந்து ஐந்து மூட்டை பார்சல்கள் வந்து வேற ஒரு காருக்கு வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன எடுத்துட்டு போயிருக்காங்கிறதுக்கு விசாரிக்கிறப்பதான் அந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்து அவருடைய நண்பர்கள் ஐந்து பேரை ஊப்பா சட்டத்தின் கீழே இப்ப தமிழக காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த இறந்து போன ஜமேசா முபினும் ஐஎஸ்எஸ் ஆதரவாளர் முகமது அசாருதீனும் நண்பர்களா இருந்திருக்காங்க. இந்த ஐஎஸ்எஸ் ஆதரவாளர் யாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது இல்ல, அதுக்கு வந்து ஒருத்தர் மையமா செயல்பட்டாரு, ஜக்ரன் அசீம் செயல்பட்டாருன்னு சொல்லிட்டு அப்பவே வெளியெல்லாம் வந்துச்சு.
ஆமா.
இந்த ஜக்ரன் அசீமும் முகமது அசாருதீனும் நண்பர்களா இருந்திருக்காங்க. அப்பவே தென் தமிழ்நாட்டை சேர்ந்த பல பேர்கிட்ட அந்த ஜக்ரம் அசீம் பேசிக்கிறதா சொல்றாங்க. அதுல ஒரு நபர் தான் வந்து இந்த அசாருதீன். இப்ப இந்த அசாருதீனும் முபீனும் நெருங்கிய நண்பர்களா இருந்திருக்காங்க. நிறைய வாட்ஸ்அப் காலெல்லாம் தொடர்ந்து வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க, வாட்ஸ்அப் சேட்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னைய கண்டுபிடிச்சதா வந்து சொல்றாங்க. இன்னும் விசாரிக்க விசாரிக்க தான் தெரியும். ஆனா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல இன்னும் நிறைய பேர் ஊப்பா சட்டத்துல கைது செய்யப்படலாம்னு சொல்றாங்க.
நீங்க இந்த சொல்றீங்களா உப்பா சட்டம்ங்கிறது, அந்த சட்டம் என்ன சொல்லுது?
ம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. மிக கடுமையான ஒரு சட்டம் இது. உடனே வந்து ஜாமீன்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீதிமன்ற காவலை முப்பது நாட்கள் வச்சிருக்கலாம். குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யவே நூத்தி ஐம்பது நாட்கள் அவகாசம்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல கைது செய்யப்பட்டாங்கன்னா இந்திய ஒற்றுமைக்கும் இந்தியாவுடைய அந்த பாதுகாப்பு இறையாண்மைக்கும் குந்தகம் வழிக்கிற வகையில இவங்க செயல்பட்டாங்கன்னா எடுத்துக்க முடியும். அது எழுத்து மூலமா இருக்கலாம், இல்ல பேச்சு மூலமா இருக்கலாம், இல்ல வேற வகையில வேற இருக்கலாம். அது இந்த சட்டத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஊப்பா சட்டம் முப்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி எந்த ஒரு இயக்கத்தையும் தீவிரவாத இயக்கமா வந்து அறிவிக்க முடியும். அதே மாதிரி அந்த இயக்கத்துல இருந்தவங்க எல்லாரையுமே தீவிரவாதின்னு வந்து அறிவிக்க முடியும். இந்த சட்டத்துல ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எல்லாமே சட்ட திருத்தம் வந்து திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. ஆனா ஊப்பா சட்டத்துல கைது செஞ்சிருக்கிறதுனாலயே ஏதோ தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டுருக்காங்கிறது தெள்ள தெளிவா எல்லாருக்குமே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். ஆனா ரொம்ப தீவிரமான விசாரணை தேவை, தேவை, தேவை.
கண்டிப்பா தேவை, நிச்சயமா தேவை. கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து சிபிசிஐடி விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்களாம்.
ம்.
ஆனா என்ன தீவிரப்படுத்தியிருக்காங்கிறது தெரியல. ஏன்னா பல வருஷமா ஒன்றரை வருஷத்துக்கு மேல விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு பெரிய உண்மையும் இதுவரையும் வெளியே வரல.
ஆமா, பெரிய அப்டேட்டே நடக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல கொள்ளை கொள்ளை நடந்துச்சு சரிங்களா.
ம்.
அப்ப ஏடிஎம்கே கவர்மெண்ட் ஏதோ மூடி மறைக்க பார்த்தாங்கிறது குற்றச்சாட்டு. டிஎம்கே கொடுத்த வாக்குறுதி என்னன்னா நாங்க உண்மையை வெளிக்கொண்டு வருவோம்லாம் சொன்னாங்க. வந்தோடனே வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு வந்து மாத்தினாங்க, விசாரிக்க ஆரம்பிச்சாங்க, விசாரணை ஆரம்பிச்சாங்க.
எப்ப முடிப்பாங்கன்னே தெரியல,
ஆமா, இதுக்கு ஒரு எண்டே இல்லாத மாதிரி போயிட்டே இருக்குது.
போய்கிட்டே இருக்கு. ஆனா தீபாவளிக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிபிசிஐடி போலீசார் அந்த கொடநாடு பங்களாவுக்கு போய் பல விஷயங்களை வந்து விசாரிச்சதா சொல்றாங்க. முக்கியமா அந்த கொடநாடு எஸ்டேட் மேனேஜர் நடராஜன் ரொம்ப தீவிரமா விசாரணை பண்ணதா சொல்றாங்க. அதை தாண்டி என்னன்னா, அங்க இருந்த காசாளர், கணக்கீட்டாளர் எல்லாத்தையும் விசாரணை பண்ணிக்கிட்டு நாங்க தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வருவோம், அது வரைக்கும் நீங்க வெளியூர் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டு போயிருக்காங்களாம்.
ஆமா, நாளைக்கு வந்து டிஜிபி, அதாவது சிபிசிஐடியோட டிஜிபி ஷக்கீல் அக்தர் வந்து நேரடியா போய் விசாரணை பண்ண போறாருன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சரி, அவர் அவர் போனதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு பெரிய உண்மை வெளியே வருதா அப்படிங்கிறத பார்ப்போம்.
சீக்கிரம் சொல்லுங்க சார்.
ஆமா சார்.
என்னன்னா ஆணையம் அமைச்சாங்க, அறிக்கை வெளியே வந்திருக்கு, அதுலயுமே விசாரணை பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காரு அந்த ஆணையத்துல.
ம். ஆ.
அட்லீஸ்ட் இதுல என்ன நடந்திருக்குன்னா வெளியே தெரியும்ல. சிபிசிஐடி விசாரிச்சு சீக்கிரம் உண்மையை சொல்லணும். அப்படி சொல்ல முடியலன்னு வச்சுக்கோங்களேன், வழக்க சிபிஐக்கு மாத்திருங்க, அவங்களா விசாரிக்கட்டும்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி சிபிசிஐடி விசாரிக்கிறத விட சிபிஐ விசாரிக்க தான் விரும்புவாரு.
ஆமா.
ஏன்னா இப்பதான் அவர் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டார்ல டெல்லி கூட, அதனால சிபிஐ விசாரிச்சாருன்னா வெளியே வந்துடலாம்.
டெல்லியை வச்சு.
சிபிசிஐடி இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு தலைவலியில நினைச்சிட்டு இருப்பாரு. இப்ப என்ன, இந்த மாச இறுதியில பசும்பொண்ணுக்கு போறதா திட்டமிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. என்ன நடந்துச்சோ தெரியல, இப்போ அதை கேன்சல் பண்ணியிருக்காரு.
ம்.
இங்க நந்தனத்துல இருக்கிற தேவர் சிலைக்கு தான் வந்து மாலை போட போறதா வந்து அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. மாச இறுதியில ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா மூன்று பேரும் வேற வேற டைமிங்ல போடுறதா பிளானா இருந்துச்சு. திடீர்னு பிளான் எல்லாம் மாத்துறாங்க.
ம்.
அரசியல் மேகங்கள்லாம் வேற வேற கணக்கு போடுதுன்னு தெரியுது இதுல இருந்து.
ஆமா, லோக்கல்ல தானே என்னை அரசியல் பண்ண விட மாட்டீங்க, நான் சர்வதேச அரசியல்ல கிளம்புறேங்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ம்.
என்னன்னா, பிரிட்டன் பிரதமரா தேர்வாகி இருக்கிற ரிஷி சுனாக்குக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. வாழ் இல்ல, அதோட நிறுத்திக்கல அவரு, ஒரு படி மேல போய் இதுக்கப்புறம் வந்து பிரிட்டன் இந்திய நல்லுறவு மேலும் வலுப்பெறும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாழ்த்து தெரிவிக்கிறது நல்ல விஷயம் தானே. ம். ம்.
அதாவது உள்ளுக்குள்ளேயே அவர் கட்சிக்குள்ளேயே ஒரு நல்லுறவு இல்லை, அவர் அணியில இருக்கிறவங்களே அவருக்கு எதிராக மாறிட்டு இருக்கிறாங்க, நல்லுறவு இல்லை.
ஆமா,
ஆனா அங்க போய் நல்லுறவு ஏற்படுத்துறதுக்காக ஒரு குரல் கொடுத்திருக்காரு.
நமக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, நல்லுறவு கிடையாது. இதுல இன்டர்நேஷனல் அரசியல்லாம் பேசி அங்க வந்து நல்லுறவை வந்து பாதுகாப்புன்னு தலைவர் பேசுறாரு பாத்தீங்களா, வேற அரசியல். என்னன்னா பிரதர், அவருடைய மகனை எப்படியாவது வந்து மத்திய அமைச்சராக்கணும், இணை அமைச்சராக்கணும்னு சொல்லிட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவ மகனுக்கு வந்து இன்டர்நேஷனல் அரசியல் கத்துக் கொடுக்கணுமா இல்லையா? ஃபாதரா
அது இல்ல, இவரு இந்த மத்திய அரசுக்கு போறாரோ இல்லையோ, டைரக்டா பிரிட்டன் அரசியல்ல களமிறங்கிறான்னு பாக்குறாருன்னு நினைக்கிறேன். ரிஷி சுனாக்கோட பேசி ஏதாவது பண்ணலாமான்னு பாப்பாருன்னு நினைக்கிறேன்.
அவர் தாராளமா பண்ணலாம். அதுக்கு முன்னாடி தேனி அரசியல் விட்டுட்டு வெளியே வரணும். அவர் ஃபுல்லா வந்து அதிமுக கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படின்னா தேனிக்குள்ள மட்டும் அரசியல் பண்ணிக்கிட்டு தான், தேனிக்குள்ள மட்டுமே சுற்றுப்பயணம் மேற்கொண்டா எல்லா மாவட்டங்களுக்கு நிர்வாகி ஆதரவு கொடுத்துருவாங்களா?
ம். ஆமா, தேனிலையும் அவர் வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கதா சொல்றாங்க, வெளியே வராராங்கிறது தெரியல.
தேனிலையும் அப்ப தேனிக்குள்ளேயும் கிடையாது, வீட்டுக்குள்ள மட்டுமே வந்து மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டா எப்படி தமிழ்நாடு முழுக்க எல்லா நிர்வாகிகளும் ஆதரவு தருவாங்க?
ம். ம்.
ஓபிஎஸ் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பா சிந்திச்சு பார்க்கணும். அப்பதான் அவரோட எதிர்காலம் ஏதாவது இருக்கும்.
ஆமா, எதிர்காலம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிருக்குன்னா, கார்கே வந்து இப்ப தேர்ந்தெடுத்து ஜனநாயக முறையில தேர்ந்தெடுத்து இன்னைக்கு வந்து பதவியும் வந்து கொடுத்துருக்கு.
ம்.
அஹ், காங்கிரஸுடைய தலைமை அலுவலகத்துல பதவியேற்பு விழா நடந்துச்சு. கார்கே வந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நேரு குடும்பம் அல்லாத ஒருவர் வந்து காங்கிரஸுடைய தலைமை பதவிக்கு வந்து வருகிறார்.
ஆமா.
இனிமேல் கார்கே சொல்றபடிதான் ராகுல் காந்தி வந்து கேட்கணும், சோனியா காந்தி கேட்கணும், எல்லாருமே வந்து கேட்கணும். எல்லாரும் கேட்டு நடப்பாங்க, நம்ம வந்து நம்பலாம்.
ஆமா, நம்புவோம்.
ம்.
அது மாதிரி நடந்தா அவங்களுக்கு நல்லது.
ம்.
ப்ரோ, காங்கிரஸ்ன்னு சொன்னோன்னே இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்.
என்னன்னா, ராஜீவ் காந்தி அறக்கட்டளை, ராஜீவ் காந்தி தொண்டு நிறுவனம்னு ரெண்டு ட்ரஸ்ட் வந்து சோனியா காந்தி குடும்பத்தார் வந்து நடத்திட்டு வராங்க.
ம். ம்.
இதுல அறங்காவலர்களா வந்து ப சிதம்பரம், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் வந்து சோனியா காந்தி நியமிச்சிருந்தாங்க. இந்த அறக்கட்டளை வந்து சட்டவிரோதமான முறையில வந்து பண பரிவர்த்தனை எல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல. குறிப்பா ஜே பி நட்டா வந்து இதை பத்தி காட்டமா பேசியிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைச்சது இதை விசாரிக்கிறதுக்கு. இப்ப அந்த குழுவோட பரிந்துரையின் பேர்ல அந்த ரெண்டு அறக்கட்டளைகளையும் தடை பண்ணிருச்சு மத்திய உள்துறை அமைச்சகம்.
ம். இனிமேட்டு யாருமே ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது ராஜீவ்காந்தி அறக்கட்டளைக்கு.
ஆமா, ஒரு சில மாநிலங்கள்ல வந்து கட்சியே முடங்கி போய் கிடக்கு.
ஆ?
இப்ப இந்த அறக்கட்டளைகளையும் முடங்கிருச்சா, அவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ்காரங்கெல்லாம் வந்து அப்பா சோதனை மேல் சோதனை போதுமடா சாமிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க.
ம். இருக்காங்க. ஆ?
இருந்தாலும் புது தலைவர் வந்திருக்காரு, பார்ப்போம் ஏதாவது புத்துணர்ச்சியா ஏதாவது நடக்குதான்.
ஆமா, இந்த அறக்கட்டளை பண விஷயத்தெல்லாம் பேசுறப்ப பணத்தை பத்தி ஒருத்தர் பேசியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியுடைய முதல்வர், பஞ்சாப்ல ஆட்சி பிடிச்சிட்டாங்களே, அடுத்து குஜராத்லயும் நாங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ரூட்லயே வராரா இல்ல பிராங்க் பண்றாரா இல்ல ஃபன் பண்றாராங்கிறது தெரியல.
ம்.
ஆனா அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மை.
ம். ம்.
காந்தி போட்டோ பக்கத்துல லட்சுமியும் விநாயகரும் வைக்கணுங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆமா, அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து இது பிரதமர்கிட்ட ஒரு கோரிக்கையா வச்சுட்டு, நீங்க என்னதான் மேம்படுத்தணும் பொருளாதாரத்தை அப்படின்னு பண்ணா கூட சில சமயங்கள்ல நமக்கு கடவுளோட ஆசீர்வாதம் தேவை, அதனாலதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தோனேஷியால வந்து முஸ்லீம் கண்ட்ரி அது இருந்தாலும் அங்க கூட விநாயகர் படம் வந்து ரூபா நோட்ல இருக்கு, அப்ப நம்ம வச்சுக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ஆனா வந்து இந்தியா வந்து காலங்காலமா வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டுல ஒரு மதத்தோட கடவுளை மட்டும் வச்சா அது சரியா இருக்குமாங்கிற கேள்வியும் இங்க எழுந்திருக்கு.
ம். எழுது. இவர் வந்து ஆனா சீரியஸா பேசுறாரா காமெடியா பேசுறாங்கிற விவாதமே சமூக வலைதளம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
என்னப்பா இவ்வளவு நாள் அறிவாளி தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, என்னப்பா இப்படி பேசுறாங்க மாதிரி இருக்காங்க. ஆனா பிஜேபியினர் வந்து ஆஹா இந்த ஐடியா நமக்கு தோணாம போயிருச்சேப்பா, நல்ல ஐடியா சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதல் முறையா ஆதரவாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்களா பிஜேபியோட பி டீம் போய் வெளியே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படியும் வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு என்னன்னா, எப்பயுமே ரூபா நோட்டுல வந்து எச்சி தொட்டு பல பேர் வந்து எண்ணுவாங்க. இப்ப சாமி படம் இருந்தா அதெல்லாம் எச்சி தொட்டு என்ன வேண்டியது இருக்குமே.
ஆமா. ஆமா, அது ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கு அவரு கண்டிப்பா இதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருப்பாரு ப்ரோ, வித்தியாசமா ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பாரு.
அரவிந்த் கெஜ்ரிவால் கரெக்டு, சட்டம் போட்டுருவாங்க.
பின்னால சொல்லுவாரு. இப்ப இந்த திட்டமே வந்து
யாராவது எச்ச தொட்டு இருந்தாங்கன்னா சிறை தண்டனை.
அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வருவார் அவரு.
ம்ஹும்.
இல்ல அவரு இப்ப வந்து இதை எதுக்கு கையில எடுத்திருக்காரு அப்படின்னா, குஜராத் தேர்தல்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த அரசியல் பச்சோந்தின்னு சொல்லுவாங்கல்ல, இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறது. அதுல வந்து கெஜ்ரிவால் வந்து ஒரு அதுதான் பண்ணி, ஆமா அப்படின்னு சொல்லலாம்.
தேர்ந்த பச்சோந்தின்னு சொல்றீங்களா?
அவர் என்ன பண்ணாரு, பஞ்சாப்ல என்ன பண்ணாரு, அங்க சீக்கிய மக்களும் தலித் மக்களும் அதிகமா வாழ்றாங்க. அங்க வந்து பகத்சிங்கையும் அம்பேத்கரையும் கையில எடுத்தாரு.
ம். ம்.
இப்ப குஜராத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ராமர் கிருஷ்ணர்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த லிஸ்ட்ல தான் வந்து இந்த பிள்ளையாரையும் லக்ஷ்மியையும் வந்து சேர்த்திருக்காரு சேர்த்திருக்காரு.
இல்ல, வண்டியில ஏத்தி இருக்காரு, எலெக்ஷன் வண்டியில ஏத்தி இருக்காரு. இப்ப எல்லாம் ஏறுங்க, எல்லா சாமியும் வண்டியில ஏறுங்க, இந்த எலெக்ஷன்லயும் நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, ஏறுங்க ஏறுங்க வாங்க வரிசையா வாங்க. ஆமா,
தமிழ்நாட்டு அரசியல் என்ன சொல்லுவாரு? தமிழ்நாட்டு அரசியல பெரியாரையும் ம்.
பெரியார கையில எடுப்பாரு, அண்ணாவை கையில எடுப்பாருன்னு நினைக்கிறோம். பாப்போம் என்ன பண்றாருன்னு இங்க வரும்போதுதான் தெரியும்.
ம். இந்த கடவுள்களை பத்தி பேசுறப்ப கடவுள் இருக்காருன்னு சொல்ல கூட நம்பலாம், நான் தான் கடவுள்னு சொல்ல நம்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு படத்திலே கூட வசனம் வந்திருக்கு.
ம். ஆமா.
அதுக்கு சரியான உதாரணம் யாருன்னா நித்யானந்தா தான், நித்திபாய் தான்.
ம். ம்.
நித்திபாய் எங்க இருக்காருன்னே தெரியல, கைலாசம் எங்க இருக்குன்னே தெரியல.
ஆமா.
ஆனா அவரே இதுக்கு முன்னாடியே நோட்லாம் அடிச்சாரு. ஆனா அந்த நோட்லாம் வாங்க முடியாது, டப்புன்னு தான் வாங்க முடியும்.
ம்.
ஏன்னா அது ஃபுல்லா தங்கத்தாலான நோட்டு.
ஆமா.
அந்த நோட்லயே வந்து கடவுளுடைய படம்லாம் அச்சடிக்கப்பட்டிருந்தது.
ம். ம்.
சரி, அவர் வந்து இந்தியாவுக்கு வரணும் அப்படின்லாம் கோரிக்கைலாம் வச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் இலங்கை மூலமா வரலாம்னு சொல்லி கோரிக்கைலாம் வச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப பார்த்தா விருது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஏதோ விருதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
அவன் விருது கொடுத்துட்டு இருந்தாரு. அது தொடர் பயணமாக தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு பரிசுங்கிற மாதிரி இயக்குனர் பேரரசு, தயாரிப்பாளர் ஜே எஸ் கே கோபி, அப்புறம் இன்னொரு ஒரு ஆன்மீக ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்காரு.
ஓ. ம். நீங்க சொல்ற பேரெல்லாம் பாஜக ஆதரவாளர்கள் மாதிரி இருக்கு. ஏதோ வேற ஏதோ வழ- வழியில கனெக்ட் பண்ணலாம்னு பாக்குறாரா?
ஆமா, அவர் தெளிவாவே சொல்றாரு, நீங்களாம் ஆன்மீகத்துல சிறப்பா செயல்பட்டு இருக்கீங்க.
ம். ம்.
முக்கியமா பேரரசோட எல்லா படங்களும் வரிசையா சொன்னாராம்.
ஓ.
பேரரசிட்ட கால் பண்ணியே நான் கைலாசால இருந்து பேசணும்னே பேரரசு குழம்பி போயிட்டா அப்படியா.
ம். ம்.
கைலாசாவா, எனக்கு அந்த மாதிரி ஏரியா தெரியாதே, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து திருத்தணி,
ம். திருப்பதி, திருப்பாச்சி அப்படின்னு இருப்பாரு அவரு.
கைலாசா எங்க இருக்கு, இந்த இதை பேரை நான் யோசிக்கிறேன்னு யோசிச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
ம். அடுத்த படத்துக்கு வைக்கலான்னு பாப்பாரு. ப்ரொடியூசர் தான் கிடைக்கணும். அவர் இவரை கூட வச்சு பண்ணிடலாமே.
ஜேசி கோபி தான் இருக்காரு.
ஜேசிய கோபி ரெண்டு பேரும் விருது வாங்கியிருக்கோம், ஒரு படம் எடுப்போமேன்னு.
ஆமா,
எல்லாரும் படம் எடுத்துட்டு விருது வாங்குவாங்க, இவங்க விருது வாங்கிட்டு படம் எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹீரோ யாரு, நித்யானந்தாவா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ஹீரோயின் இருக்காங்களே, ரஞ்சிதா இருக்காங்கல்ல, எல்லாமே கரெக்டா புரிஞ்சு போகுது பிரதர்.
ஆமா ஆமா.
ஆக மொத்தத்துல அங்கிருந்து விருது கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இந்தியா போலீஸ் வந்து அவரை தேடிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, நாங்க வலை வீசி தேடிட்டு இருக்கோன்றாங்க.
ஏங்க ஜூம் கால் வந்து விருதே கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. சரி, விருது எப்படி வரும்னு பார்த்தா இமெயில் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ, டிஜிட்டல் விருதா?
சர்டிபிகேட் அடிச்சு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், மேபி அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுதான் இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா சும்மா இருக்கிறவங்களுக்கு ஏதோ விருது கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஆ, பேரரசுலாம்
ஏன்னா பேர் பேரரசு பேட்டி மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு. இவரும் சும்மா தான் இருக்காரு. என்ன பண்றாங்கன்னு தெரியல, எதுக்கு விருதுங்கிறது தெரியல.
சும்மா ஏதாவது கொடுக்க வேண்டிய அவரை பத்தி பேசுறோமா இல்லையா?
ம். ஆமா, அதுக்காக தான் கொடுத்துருப்பாரா என்னமோ.
அதேதான் சார், எங்களுக்கு ரெண்டு விருது ஏதாவது கொடுத்தீங்கன்னா பார்த்து உங்களை பத்தி நாங்களும் பேசியிருக்கோம்,
ஆமா, நாங்களே ஏதாவது அதாவது ஆமா. ம். எங்களை பத்தி நீங்களும் பேசியிருக்கீங்க.
பேசியிருக்கீங்க.
ம்.
ஆமா, பார்த்து பண்ணுங்க. இதையும் பாப்பாரு நினைக்கிறேன் நித்யானந்தா.
ஆமா. ஆ, பாப்பாரு, கண்டிப்பா பாப்பாரு. சும்மா தானே இருக்காரு அவரும்.
ஆமா, ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்ப தீவிரமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்திய தூரம் வந்து இந்தியர்கள் சீக்கிரம் வெளியே வாங்கன்னுலாம் வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா, அந்த கெர்ச் பாலம், ரஷ்யாவையும் கிரிமியா தீவையும் இணைக்கிற கெர்ச் பாலத்துல ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ரஷ்யா வந்து தாக்குதலை ப பல மடங்கு அதிகரிச்சிருந்தாங்க. மக்கள் வசிக்கிற இடத்துல குண்டுகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இதனால இந்திய தூதரகம் வந்து போன வாரமே வந்து இந்தியர்கள்லாம் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அப்ப சில இந்தியர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. இன்னும் வெளியேறாம இருக்கிற இந்தியர்களும் தயவு செஞ்சு சீக்கிரமா வெளியேறிடுங்க, ஏன்னா இன்னும் நாளுக்கு நாள் போர் மோசமடையும்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லி இந்திய தூதரகம் திரும்பியும் வலியுறுத்தி இருக்காங்க.
போ போ தீபாவளி எல்லாம் முடிஞ்சு போச்சு,
அவங்கவுங்க பொழப்ப பாருங்க, வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
ஆபீஸ்க்கு போகணும். எ குரூப் இன் இந்தியா சுனக்கை பார்த்து கை கட்டுறாங்க, ஹாய் ஹாய் சுனாக் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு பிடிக்கிறது என்றால் மலையை நகர்த்தும் முயற்சியிலும் ஈடுபடுங்கள், தவறில்லை.
அடுத்தவர் தரும் அழுத்தத்துக்கோ திணிப்புக்கோ இணங்கி ஒரு சிறு புல்லையும் கிள்ளி போடாதீர்.
இரண்டாவது மிகவும் கடினமான ஒன்றாகும், அது உண்மைதான். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பார்கள்.
பெரிய வட்டமல்ல, சிறிய வட்டம்தான்.
அவரவர் செய்த வினை அவரவருக்கே எதிர்வினையாக மாற காத்திருக்கும்.
ப்ரோ, இன்னைக்கு விருது யாருக்கு கொடுக்கலாம்?
தி கிரேட் அரவிந்த் கெஜ்ரிவால், நீங்க சொன்ன அந்த பச்சோந்தி மாதிரி செயல்படுவார் அரசியல் வந்துட்டா, அந்த மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பேசி வாக்குகள் வந்து வாங்கிடுவாருன்னு சொன்னீங்கல்ல, அதனால இது பிஜேபி ரூட்டை ஃபாலோ பண்றதுனால நாங்க அதே மாதிரி அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ம். ஆமா ஆமா ஆமா. ம். ஓ, குஜராத்ல வந்து பிஜேபி ரூட்டை ஃபாலோ பண்றதுனால நாங்க அதே மாதிரி.
ஆமா
நல்ல விருது ப்ரோ, சிறப்பு.
ஆமா, சிறப்பு. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வந்து தேவை. வருண் எப்படி பண்ணியிருந்தான்ட்டு நிறைய பேர் வந்து கருத்துரை பதிவில் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா, நீங்க சொன்னது எல்லாத்தையும் படிச்சோம். போக போக அதை அப்படியே மெருகேத்திக்கலாம்.
ம் உங்களுடைய ஆதரவு தேவை.
கண்டிப்பா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.
நன்றி.